வணக்கம். இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை சித்திரை, அதன் பிறகு சுவாதி. இன்றைய திதி மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை அமாவாசை, அதன் பிறகு பிரதமை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று விடிய காலை ஒன்று இருபத்தி எட்டு வரை சித்திரை, அதன் பிறகு சுவாதி. இன்றைய திதி மாலை எட்டு இருபத்தி நான்கு வரை அமாவாசை, அதன் பிறகு பிரதமை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று கவனமுடன் நடந்து கொள்வது நன்மையை உண்டாக்கும். மன உளைச்சல்கள், மன கஷ்டங்கள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்று மன மகிழ்ச்சி ஏற்படும். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். கடகராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். குடும்பத்தார் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களுக்கு மன சோர்வு அதிகரிக்கும். கவனத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். குடும்பத்தார் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு தொல்லைகள், பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களில் தடங்கல்கள் ஏற்படும். சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும்.
தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். கும்பராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மீனராசி அன்பர்கள் விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.